மத்திய அரசின் சீரிய நடவடிக்கையால் கைத்தறி தொழில் மீண்டும் உயிர் பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட சமர்த் போன்ற திட்டங்கள் பெண்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்து கைத்தறி தொழிலை நலிவடைந்த நிலையிலிருந்து மீட்டிருக்கிறது. இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இந்திய நாட்டின் கலாச்சார பிரதிபலிப்பாக இருக்கும் கைத்தறித்துறை காலச்சூழலுக்கு ஏற்ப தகவமைக்கப்படாமல் இளைய சமுதாயத்தின் கவனத்தை பெற தவறியதால் நலிவடைந்த நிலையில் காணப்பட்டது. ஆனால் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரும் சீரிய நடவடிக்கைகளால் கைத்தறித்துறை மீண்டும் உயிர் பெற்றிருக்கிறது. குறிப்பாக மத்திய அரசு செயல்படுத்திய சர்மத் போன்ற திட்டங்கள் இளைஞர்களின் கவனத்தை கைத்தறித்துறை பக்கம் திருப்பியிருக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் நாற்பத்தைந்து நாட்கள் பயிற்சி அளிக்கப்பட்டு ஊக்கத்தொகையும் வழங்கப்படுவதால் இளம் பெண்கள் மத்தியில் கைத்தறி தொழிலுக்கு அமோக வரவேற்பு கிடைத்துள்ளது. குறிப்பாக கோவை மாவட்டம் ராமநாதபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் SilkVillage கைத்தறி பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் பட்டதாரி பெண்கள், இல்லத்தரசிகள் என பலருக்கும் கைத்தறி தொழில் சார்ந்த பிரத்யேக பயிற்சி அளிக்கப்படுகிறது. பயிற்சி முடிக்கும் பெண்கள் தொழில் தொடங்க ஏதுவாக தொன்னூறு சதவிகித மானியத்துடன் கூடிய கைத்தறி உபகரணங்களை மத்திய அரசே வழங்கி வருகிறது. மேலும் கைத்தறி நலவாரியத்தில் இணைந்து ஓய்வூதியம் பெறவும் வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது.
சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் வந்து நாங்கள் இப்போ தான் சார் ஒரு இப்போ ரெண்டாவது பேஜ் ஓடி இப்போ நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். இவங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்குங்க சார். மெயின் எப்படின்னா இப்போ வந்து டிகிரி முடிக்காட்டி வச்சுங்களேன் சார், ஐம்பதாயிரத்துலேருந்து அஞ்சு லட்சம் கவர்மெண்ட்டே கொடுக்குறாங்க சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க சார். இதே டிகிரி இருந்துச்சுன்னா அஞ்சு லட்சத்துலேருந்து அஞ்சு கோடி வரையும் சப்போர்ட் சார். நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தா போதுங்க சார். அதே மாதிரி சார் ஃபேஷன், அதாவது நெசவாளர் கார்டு ஒன்று நாங்கள் கொடுத்தோம்னா சார் அவங்களுக்கு வந்து எல்லா சகல வசதியும் சார். இந்த தறி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, நைன்ட்டி பர்சன்ட் மானியத்தில் கொடுக்குறாங்க சார். எனி ஐட்டம், அதாவது ஹேண்ட்லூம் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் மானியம் கொடுக்குறாங்க சார். அதனால் நல்ல ஃபீச்சர் இருக்குங்க சார் அவங்களுக்கு. அதே மாதிரி இந்த மேட் வீவிங்லாம் கற்றுக்கிட்டா சார் வீட்டில் டெய்லி ஆயிரம் ரூபா சம்பாதிக்கலாங்க சார். அது நிறைய பாலிஷிங் நிறைய கோர்ஸ் இருக்குங்க சார். அதே மாதிரி நேச்சுரல் டைங்கில் நாங்கள் வந்து வேர்ல்ட்லேயே நம்பர் ஒன் நாங்கள் தான் சார். அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டாங்கன்னா இன்னும் ஃபியூச்சரில் நேச்சுரல் டை கண்டிப்பாக வந்துடுவாங்க சார்.
இந்நிறுவனத்தில் பயிற்சி பெற்று வரும் ஏஞ்சலினா கூறுகையில், கைத்தறி துறையில் உள்ள பிரகாசமான வாய்ப்புகளை உணர்ந்து தனது ஐடி வேலையையே ராஜினாமா செய்துவிட்டதாக தெரிவிக்கிறார். கைத்தறி துறையில் தொழில்நுட்பத்தை புகுத்தி புதிய முறையில் பயிற்சி பெற்று வருவதாகவும் அவர் ஆர்வத்துடன் தெரிவிக்கிறார்.
நான் வந்து ஐடி ஃபீல்டில் ஒரு செவன் இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சாரீ ஜென்ரலாக இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ சாரீ ரிலேட்டடாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், பட் ஹேண்ட்லூம் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் எங்கே சொல்லித் தராங்கன்னு பார்க்கும்போது SilkVillage பற்றி தெரிஞ்சுது இன்ஸ்டாகிராம் மூலியமாக. ஸோ வந்து என்கொயர் பண்ணும்போது இந்த செட்டப்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ப்ளீஸிங்காக இருந்துச்சு. ஸோ அதனால் உடனே என்ரோல் பண்ணி இப்போது டுவர்ட்ஸ் முடிய போகுது என்னோட கோர்ஸு. நான் வந்து டிசைனிங் அண்ட் வீவிங் ரெண்டுமே கற்றுக்கிட்டேன். ஸோ அடோப் ஃபோட்டோஷாப் வச்சு ஒரு சாரி ஒரு டிசைன் ஃப்ரம் பேசிக் டு அட்வான்ஸ் லெவலாக எப்படி அதை யூஸ் பண்ணி ஒரு சாரியில் வெளியே கொண்டு வர முடியுங்கிறத வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க.
கல்லூரி பேராசிரியையாக பணியாற்றி வந்த கவிதா மகப்பேறுக்கு பின்னர் வேலையை தொடர முடியாத சூழல் ஏற்பட்டதால் கைத்தறி தொழிலில் ஆர்வம் காட்டத் தொடங்கியிருக்கிறார். மத்திய அரசு திட்டத்தின் வாயிலாக தான் ஒரு தொழில் முனைவோராக உருவெடுக்க உள்ளதாகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறார்.
நான் பிஇ இசிஇ பண்ணியிருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடி கெஸ்ட் லெக்சரராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். சைடில் வந்து நான் சாரீ ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்ததுனால சரி ஒரு ஐடியா வந்து இப்போது மேனுஃபேக்சரிங்க்கு போகலாம் அப்படின்னு சொன்னதுனால இங்கே வந்து லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன் சார். ஆமாம் சார், இப்போ வந்து இப்போது எல்லாரும் கைத்தறிக்கு தான் போயிட்டுருக்காங்க. நார்மல் வீவிங்கோட இது வந்து கைத்தறிங்கிறது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வியூ பண்ணுறக்கும் கொஞ்சம் எல்லாருக்குமே வியர் பண்ணுறக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
மத்திய அரசின் கவனம் இந்திய இளம்பெண்களை மட்டுமல்ல, வெளிநாட்டு பயணிகளையும் ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. கைத்தறி துறையில் இந்திய பெண்கள் கொண்டிருக்கும் ஆர்வத்தை பார்த்து அசந்து போன அமெரிக்கர்கள் கைத்தறி உடைகள் உண்மையிலேயே உடல் நலத்திற்கும் வெளிப்பார்வைக்கும் தரமாக உள்ளதாக தெரிவித்தனர்.
That you have pashmina coming and coming all the way to here, and that the people are all supported throughout the entire process of manufacturing. That's an ecological product, but it's more than being an ecological product. It's a cultural, it's a family, it's a village, it's a world brought all together and supported fully by this manufacturer.
இப்படியாக இந்திய தொழில்துறையின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு அயராது உழைத்து வரும் நிலையில் பாரம்பரிய தொழில்கள் மீது இளைய சமுதாயம் கொண்டிருக்கும் ஆர்வம் தற்சார்பு இந்தியா என்ற நிலையை நாம் கூடிய விரைவிலேயே அடைந்துவிடலாம் என்பதையே வழிகாட்டுகிறது. தமிழ் ஜனம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நீலமேகத்துடன் செய்தியாளர் சுரேஷ்குமார்.